வணக்கம், ஜெயஹிந்த். அமெரிக்கா மற்றும் ஆப்கானிஸ்தான் இந்த இரு நாடுகளுடைய பிரச்சனை நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது இப்போ ட்ரம்ப் பதவியேற்று வந்த அதே நாள் பாருங்க, அதுக்கு முந்தின நாள் அவர் விக்டரி ரேலியில பேசும்போது, வருஷம் வருஷம் நம்ம இவ்வளோ பணம் கொடுக்குறோம் ஆப்கானிஸ்தானுக்கு அவங்களுக்கு உதவி செய்யறதுக்குன்னு சொல்லிட்டு, $7 பில்லியன் அளவுக்கான அமெரிக்க ராணுவ தளவாடங்கள் ஆப்கானிஸ்தான்ல இருக்கு, அதை அவங்க திரும்ப கொடுக்காட்டி இந்த உதவிகளெல்லாம் நான் நிறுத்திடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு த்ரெட்டு கொடுத்திருந்தாரு.
You got a $50 million airplane. You got a $29 million gorgeous helicopter. We had every type of helicopter. Many of them brand new, literally out of the box. $70 million planes. You mean you think it's cheaper to leave it there so they can have it than it is to fill it up with a half a tank of gas and fly it into Pakistan or fly it back to our country? You think, yes, sir, we think it's cheaper, sir. That's when I realized
இந்த $7 billion ஆயுதங்கள் இராணுவ தளவாடங்களை இவங்க ஏன் விட்டுட்டு வந்தாங்கன்றது உலகத்துக்கே தெரியும். அப்ப இருந்த பைடன் அரசாங்கம் ஆயுதங்களை நீங்க வச்சுக்கங்க, நீங்க உள்ளுக்குள்ள அடிச்சுக்கிட்டு சாவுங்க அப்படின்றதான். பாகிஸ்தானையும் கண்ட்ரோல்ல வைக்கணும். சென்ட்ரல் ஏஷியான்னு சொல்லக்கூடிய தஜகிஸ்தான், கிர்கிஸ்தான், ரஷ்யாவோட ஒட்டி இருக்கக்கூடிய நாடுகள் எப்பயுமே ஒரு பிரச்சனை இருக்குன்றது தான் அந்த டைம்ல பண்ணது. அதற்கு அவங்க கூடின ஒரு சப்ப காரணம் என்னன்னா, இந்த ஆயுதங்களை இங்கிருந்து எடுத்துட்டு போனா அதை விட பண செலவு அதிகமாகும்னு சொல்லிட்டு. எந்த முட்டாளாவது எதிரிகிட்ட போயிட்டு இங்க பணத்தை, அதாவது அவங்க ஆயுதங்களை கொடுத்துட்டு இல்லை இல்லை திரும்பி எடுத்துட்டு போனா எனக்கு செலவாகும்னு சொல்லிட்டு விட்டு போவாங்கன்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. ட்ரம்ப் இதை தான் கொஸ்டின் பண்றாரு. தாலிபான்கள் இதற்கு ஒரு பதிலடி கொடுத்துருக்காங்க. இந்த ஆயுதங்களை நாங்கள் கொடுக்க முடியாது, நீங்க எல்லாரும் சேஃபா இருக்கணும்னா எங்களுக்கு உன்னம ஆயுதங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு டீடைல்டு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க. தயவுசெய்து இதை ஃபுல்லாக கவனிங்க. அதில் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவங்க பதவியேற்று 3 வருடம் ஆக போகுது. இந்த 3 வருட காலத்துல இஸ்லாமிக் எமிரேட் ஆஃப் ஆப்கானிஸ்தான், இது ஒரு இஸ்லாமிய நாடு, தெளிவாக இருக்காங்க, அதில் யாருக்குமே எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. நாங்க வந்து இந்த நாட்டில் ஊறி கிடந்த லஞ்ச லாவண்யம், இஸ்லாத்துக்கு எதிராக செயல்பட்டிருக்கக்கூடிய இருந்த சக்திகள், பல ஜிகாதி ஆர்கனைசேஷன்ஸ், பல தீவிரவாத ஆர்கனைசேஷன்ஸை நாங்கள் கம்ப்ளீட்டாக வேறு எடுத்திருக்கிறோம். இந்த நாட்டில் கரப்ஷன் கிடையாது, இஸ்லாத்துக்கு எதிராக வேலை செய்யக்கூடிய சக்திகள் கிடையாது, ஜிகாதி அமைப்புகள் கிடையாது, எங்கள் மக்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய இவங்க எல்லாரையும் நாங்கள் இது பண்ணியிருக்கோம், எங்களுடைய கவர்னன்ஸ் வந்து நல்லா பண்ணியிருக்கிறோம் அப்படின்ட்டு. இன்னொரு விஷயம் அவங்க உண்மையாகவே பண்ணது, அங்கே போதைப் பொருள்கள் ஓபியம் கல்டிவேஷனை பெரிய லெவலுக்கு இது பண்ணல, அதுக்கு வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. பட் நாங்கள் விளைவிக்கிறோம், நாங்கள் கண்ட்ரோல் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆமாங்க நாங்கள் ஒரு காலத்தில் உற்பத்தி செய்தோன்றது அர்த்தமாயிடும். அதனால அந்த வார்த்தையை அவாய்ட் பண்ணியிருக்கிறாங்க. நூற்றுக்கணக்கான தீவிரவாதிகள் நாங்கள் வந்து இங்கே சுட்டு கொண்டு இருக்கிறோம். பல பேர் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து இங்கே வந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வெளிநாடுகள்னு அவங்க சொல்றது உள்ள ஒரு சூசகமான ஒரு மெசேஜ் இருக்கு. அது என்ன சொல்றாங்கன்னா, இந்த இங்கிருந்து ஓடினவங்க, எங்களோட ஆக்ஷன் தாங்க முடியாம இங்கிருந்து ஓடின தீவிரவாதிகள். அப்போ ஓடினா ரெண்டே இடத்துக்கு தான் ஓட முடியும். ஒன்று ஈரானுக்கு ஓட முடியும், இன்னொன்று பாகிஸ்தானுக்கு ஓட முடியும். நடுவில் இதுக்கு வந்து கடல் எல்லை எதுவுமே கிடையாது. இப்போ என்ன சொல்றாங்கன்னா, ஓடினவங்க எல்லாருமே எங்களுடைய அண்டை நாட்டில் போய் ரீக்ரூப் ஆகி திரும்பவும் தீவிரவாத தாக்குதல் நடத்துறதுக்கான வேலைகளை செய்கிறாங்க. இவங்களுக்கு மறைமுக உதவி இருக்கு. இதுக்கு சில மூன்றாவது நாடுகள் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பலூச்சிஸ்தான் மற்றும் அவங்களுடைய ட்ரைபல் ப்ராவின்ஸாக இருக்கக்கூடிய கைபர் பக்துன்குவா இந்த இடங்கள்ல ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காங்கன்றது. நேரடியா பாகிஸ்தான் ஒரு தீவிரவாத ஃபேக்டரி, எங்க நாட்டில் இருந்த தீவிரவாதிகளை நாங்கள் முடிச்சிட்டோம், மிச்சம் இருக்கிறவனுங்க தப்பிச்சு போயிட்டானுங்க, போனவங்களுக்கு பாகிஸ்தான் தான் அடைக்கலம் கொடுத்துட்டு இருக்கு, சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்குன்றதை தெள்ள தெளிவாக சொல்றாங்க. அதன் பிறகு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பலூச்சிஸ்தான் மற்றும் கைபர் பக்துன்குவா இந்த இடங்கள்ல ஷெல்டர்ஸ் புதுசாக தீவிரவாத முகாம்கள் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி உலகம் முழுக்க ஆசிய நாடுகள் அப்படின்னு அவங்க குறிப்பிட்டு சொல்றது தஜகிஸ்தான், கிர்கிஸ்தான், துர்க்மெனிஸ்தான், துருக்கி, சிரியா போன்ற நாடுகள். இந்த நாடுகள் மட்டும் இல்லாம ஐரோப்பிய நாடுகள்ல இருந்தும் பல பேர் தீவிரவாதிகளா மாறுறதுக்கு அவங்களெல்லாம் ரெக்ரூட் பண்ணி இவங்களை கராச்சி மற்றும் இஸ்லாமாபாத் ஏர்போர்ட்ல கொண்டு வந்து பிறகு அங்க சாலை மார்க்கமா பலுச்சிஸ்தான் மற்றும் கைபர் பக்துன்குவால இருக்கக்கூடிய இந்த புது தீவிரவாதி முகாம்களுக்கு கொண்டு போறாங்க. இதற்கு எங்க கிட்ட சரியான எவிடன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி தாலிபான்கள் சொல்றாங்க. அதன் பிறகு பாத்தீங்க அப்படின்னா இதுல 3 இது இருக்கு, அவங்க ஐடென்டிஃபை பண்ணி அவங்க ப்ரூஃப் வச்சிருக்கன்றாங்க. ஒன்று ட்ரைனிங் கேம்ப்பு, அதன் பிறகு ஃபண்ட் ரைசிங், அங்கே உட்காந்து கம்ப்யூட்டரை போட்டு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இந்த ஜிகாதி இதில் இருக்கக்கூடிய மைண்ட் செட்டில் இருக்கக்கூடிய இவங்ககிட்ட இருந்து பணம் வசூல் பண்ணி இதை வந்து பண்ணுறது. பல நாடுகள்லேருந்து இங்கே தீவிரவாதிகள் வந்துகிட்டு இருக்காங்க கராச்சி மற்றும் இஸ்லாமாபாத் விமான நிலையத்தில். அதன் பிறகு இவங்க வந்து தீவிரவாத பயிற்சிக்கு பலுச்சிஸ்தான் மற்றும் கேபி கைபர் பக்துன்குவா ப்ராவின்ஸுக்கு கொண்டு போகப்படுறாங்க. ஒன்ஸ் அவங்க ட்ரைனிங்லாம் முடிச்ச பிறகு, பயிற்சி முடிச்ச பிறகு பல நாடுகளில் போய் இவங்க தாக்குதல் நடத்துவாங்க. இது எங்களுடைய உளவுத்துறை தெள்ளந்தெளிவாக இது வந்து நாங்கள் அனலைஸ் பண்ணியிருக்கோம், எங்ககிட்ட ப்ரூஃபும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆப்கானிஸ்தான் ஏதோ இது உலகத்துக்கே தீவிரவாத பூமியாக நீங்கள் வந்து பல நாடுகள் சித்தரித்து எங்களை வந்து மீடியா அந்த அளவுக்கு ரொம்ப மோசமாக சித்தரித்து எங்கள் நாட்டை வந்து இது பண்ணுறீங்க. இந்த 3 வருடத்தில் இங்கே லஞ்ச லாவண்யம் இந்த தீவிரவாத முகாம்கள் எல்லாத்தையும் நாங்கள் கிளியர் பண்ணிட்டோம். எங்கள் நாடு ரொம்ப ஸ்திரமாக இருக்குது, எங்கள் நாடு மிகவும் சேஃபாக இருக்குது, மக்களுக்கு எல்லாருக்கும் சேஃபாக இருக்குது. இந்த இடத்துல இப்போவும் எங்களோட ஷரியா சட்டத்தை செயல்படுத்துறதுக்கு தடையாக அதுக்கு எதிராகவும், அதே மாதிரி எங்களுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு நாங்கள் செய்யக்கூடிய முயற்சிக்கு எதிராகவும், எங்களுக்கு வெளிநாட்டு உதவிகள், இந்தியா போன்ற நாடுகள் கொடுக்கக்கூடிய உதவிகள், வெளிநாடுலேருந்து வரக்கூடிய முதலீடுகள், இதை தடுக்கணும்னு சொல்லி இன்னமும் சில ஜிகாதி அமைப்புகள் வெளிநாட்டில் வந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. ஆப்கானிஸ்தானை பழைய நிலைமைக்கு கொண்டு போகணும்னு சொல்லி அவங்கள நாங்கள் நிறைய பேரை முடிச்சிட்டோம்.
அவங்கள நிறைய பேரை நாங்கள் கொன்னுட்டோம். சில இடங்கள்ல அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. சில குண்டு வெடிப்புகள் எங்கள் நாட்டில் இந்த முறை நடந்திருக்கு 2024. ஆனால் இவங்களை நாங்கள் சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தீவிரவாதிகள் இவங்களுக்கு இந்த நாட்டை, ஆப்கான் நாட்டுடைய பொருளாதாரத்துக்கும் அந்த மக்களுக்கும் அவங்க ஷரியா சட்டத்தை விட பண்ணக்கூடாதுன்றதுக்கு எதிராக இருக்கக்கூடியது சோர்ஸ் 2 அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களே சொல்றது number 1 source Pakistan, number 2 source அப்படின்றது தஜகிஸ்தான். தஜகிஸ்தான் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த சோ கால்டு வார் ஆன் டெரரிசம்னு சொல்லிட்டு இவங்க ஆரம்பிச்சாங்க நம்ம அமெரிக்கா இரட்டை கோபுர தாக்குதலுக்கு பிறகு. அப்போ ஆப்கானிஸ்தான்ல அவங்க நடத்தின தாக்குதல்கள்ல ஒரு பெரிய பேஸா இருந்தது பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான். அதே சமயம் அவங்களுடைய உளவுத்துறை, குறிப்பா சிஏஏ போன்ற அமைப்புகள் ரொம்ப ஆக்டிவா ஆப்ரேட் பண்ணது தஜகிஸ்தான்ல இருந்து தான். சிஏஏக்கு ஏற்கனவே ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு நெட்வொர்க் அங்கே இருக்கு. பாகிஸ்தான் இன்ஃப்ளூயன்ஸும் தஜகிஸ்தான்ல அதிகமாக இருக்கு. இந்தியாவுக்கும் தஜகிஸ்தானுக்கும் ஒரு நல்ல நெருங்கிய உறவு இருக்குது, அது வேற விஷயம். ஸோ உலகத்தோடைய தீவிரவாத ஃபேக்டரியா பாகிஸ்தான் இருக்கு. ஆனா எங்க நாட்டை நீங்க வந்து இது பண்றீங்க. இப்ப ISIS அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பு மீண்டும் உருவாகுது. இது பாகிஸ்தானோட நேரடி ஆதரவுல இருக்கு, அல்கொய்தா நேரடி ஆதரவுல இருக்கு. ஸோ நாளைக்கு எங்கேயாவது ஏதாவது நடந்துச்சு அப்படின்ற பட்சத்துல நீங்க எங்களை குறை சொல்லக்கூடாது. இந்த $7 பில்லியன் ஆயுதங்கள் எங்களுக்கு பத்தாது, இன்னும் நவீன ரக ஆயுதங்கள் எங்களுக்கு கொடுங்க, இந்த தீவிரவாதிகளை நாங்கள் ஒழிச்சு கட்டுறோம். இவங்க நாளைக்கு திரும்பவும் போய் பல நாடுகள் போய் இவங்க போய் தீவிரவாத செயல்களில் ஈடுபடும் போது அந்த சமயத்துல நீங்க வந்து எங்களை பிளேம் பண்ணக்கூடாது, எங்களுக்கு ஏற்கனவே நீங்க ஒரு அவப்பெயரை உருவாக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லி ட்ரம்ப்புக்கு ஒரு டீட்டெயில் ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. இப்போ இந்த மொமெண்ட் எப்படி இருக்குன்னு பாருங்க. அவங்க தாலிபான்கள் இப்போ இந்த கரடி அப்படின்ற மாதிரி ஒரு மொமெண்ட் வந்திருக்கு பார்த்தீங்களா? அப்படி நம்ம தாலிபான்கள் அப்படின்றத நம்ம வேற ஒரு ஆங்கிள் பார்த்தாலும் இன்னைக்கு அந்த நாடு சேஃபா வச்சிருக்காங்கன்றதை மாற்று கருத்து இருக்க முடியாது. பெண்கள் உரிமை, அவங்க பெண்களுக்கு எதிராக பண்ணக்கூடிய கொடுமைகள், அதுல கண்டிப்பா எந்த ஒரு மனிதனும் உடன்பட முடியாது. ஆனா இன்னைக்கு அந்த நாடு சேஃபா இருக்கு. அங்க வேலை செஞ்ச இந்தியர்கள் நிறைய பேர் எனக்கு தெரியும். இப்போ அந்த தாலிபான்கள் சொல்லக்கூடிய நாங்கள் லஞ்ச லாவண்யத்தை ஒழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது அது உண்மையாக நடந்திருக்கு. அதாவது 100% இல்லாமல் இருந்தாலும் கணிசமான அளவுக்கு அவங்க குறைச்சிருக்காங்க. போதைப் பொருளுடைய உற்பத்தி அப்படின்றது பெரும் அளவு குறைஞ்சிருக்கு. இதுக்கு வந்து நான் பல பேர் இதுக்கான விஷயத்தை எனக்கு சொல்லியிருக்காங்க, எந்த அளவுக்கு அது கண்ட்ரோலாக இருக்குது, சம்மந்தப்பட்ட எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க, நம்மளோட முன்னாள் ரெவன்யூ அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்க. இவங்க எல்லாருமே அந்த ட்ரெண்டு பார்க்கும்போது தெரியுது எவ்வளோ உள்ள வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிச்சயமாக அவங்க ஏதோ பண்ணியிருக்காங்க, நல்லதாக தான் பண்ணுறாங்க அவங்க நாட்டுக்கு. அந்த நாட்டு மக்கள் அவங்க என்ன ஏற்றுக்கிறாங்க ஏற்றுக்கல அப்படின்றது வேற விஷயம். ஆனால் இன்னைக்கு அந்த நாடு சொல்லுது, இப்போ பாகிஸ்தான் மேல இருக்க குற்றச்சாட்டு நம்ம ஜென்ரலாக வைக்கக்கூடியது இந்தியா மேல உள்ள தீவிரவாதிகளை அனுப்பிச்சு தீவிரவாத தாக்குதல்கள் செய்யறது, இந்த மாதிரி கொடும்பாவத்தை செய்யறது, அது ஒரு ஸ்டேட் பாலிசியாவே ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பாலிசியாவே வச்சிருக்கிறது அப்படின்றதான் நமக்கு பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு. தாலிபான்கள் சொல்றது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இடங்கள் நாடுகள்ல இருந்து இந்த பசங்களை கூட்டிட்டு வந்து அவங்கள கேம்ப் வச்சு தீவிரவாதிகளா மாற்றி மீண்டும் உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகளுக்கு அமைச்சு தாக்குதல் நடத்துறதுக்கு இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை கண்ட்ரோல் பண்றதுக்கு எங்க மண்ணில இருந்து நாங்க கண்ட்ரோல் பண்றதுக்கு எங்களுக்கு ஆயுதம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வேர்ல்டோடைய ஒரு பயங்கரவாதிகளோட ஃபேக்டரி உற்பத்தி மையம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான்றத நான் சொல்லலை, ஆப்கான் தாலிபான்கள் சொல்றாங்க. இந்த பாகிஸ்தான் ஆதரவு கேங் இன்னும் நிறைய பேர் இங்கே இருக்கிறாங்க, கொஞ்சம் பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே நாமும் அவங்களும் ஒரே ரத்தம் இதுன்னு சொல்லிட்டு இப்போ அதே ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நாடு சொல்லுது, இவங்க தீவிரவாதிகளை உற்பத்தி பண்ணி உள்ள அனுப்பிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. தஜகிஸ்தானும் இந்த ரேடார்ல வந்து வருது அப்படின்றத பார்க்குறோம். ஸோ இந்த இடத்துல ட்ரம்ப் இந்த ஆயுதங்களை திரும்ப பெறுவேன் அப்படின்னு சொல்றது இது ஜஸ்ட் ஒரு ரிட்டாரிக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு ரிட்டாரிக் அப்படின்றத விட அவர் தாலிபான்களை பத்தி சில இது பேசியிருந்தார். தாலிபான்களை அவர் எப்பயுமே எனிமின்னு தான் சொல்லுவாப்புல. ஸோ அந்த பாயிண்ட்ல பார்க்கும்போது தாலிபான்கள் இப்போ பதிலுக்கு, ராஜா நீங்க எங்களுக்கு உன்ன ஆயுதங்கள் கொடுத்தாதான் நீங்க சேஃபா இருக்க முடியும், இல்லை உங்க நாட்டில் இந்த இந்த இதெல்லாம் பண்ணுவாங்க, உங்களுடைய நட்பா இருக்கக்கூடிய பாகிஸ்தான் தான் இதுக்கு முக்கியமான காரணம், எங்ககிட்ட எவிடன்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது வரக்கூடிய காலங்களில் இவங்க எந்த அளவுக்கு என்கேஜ் பண்ணுவாங்க ஆப்கானிஸ்தான்ல அப்படின்றத பார்க்கணும். பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய வெகு சில எக்ஸ்பர்ட்ஸ், அதாவது ஒரு ரெண்டு பேர் நீங்க பார்க்கலாம், ஒரு ரொம்ப ஒரு அரிதா ஒரு அறிவு கூர்மை உள்ள உண்மையா அந்த நாட்டை நேசிக்கக்கூடிய சில பேர் இருப்பாங்க, அறிவாளிகள் அங்கேயும் இருக்கிறாங்க ஒரு சில பேர். அவங்களுடைய காலம்ஸ்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா இந்த 4 வருடத்துல ட்ரம்ப் பாகிஸ்தானை மதிக்கவே போறது கிடையாதுன்ட்டு அவங்களுடைய ஒரு பாட்காஸ்ட்ல 2 பேர் டிஸ்கஸ் பண்றாங்க, 2 எக்ஸ்பர்ட்ஸ் டிஸ்கஸ் பண்றாங்க. இப்ப நமக்கு அப்பா யாரு, ஒரிஜினல் அப்பா யாரு, சைனாவா இல்ல பாகிஸ்தானா? இதையும் நான் சொல்லல, அந்த பாட்காஸ்ட்ல இருக்கக்கூடிய 2 எக்ஸ்பர்ட்ஸ் பேசிட்டு இருக்காங்க. நமக்கு யார் அப்பா, 2 பேரும் அப்பாவா இருந்தா எப்படி வந்து நம்ம எந்த அப்பா கிட்ட போறது, நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா என்ன ஒண்ணும் கிடையாது, காசுக்கு நம்ம எங்கிட்ட போறது, அமெரிக்காட்ட போனோமா இல்ல சைனாட்ட போனோமா, எங்க வந்து எந்த வீட்டு வாசல்ல நாயா நிக்கிறது அப்படின்றதான் இவங்களோட டிபேட். அந்த நிலைமையில தான் அந்த நாடுமே இருக்கு. ஸோ அமெரிக்கா இவங்களை பெரிய லெவல்ல கண்டுக்க போறது கிடையாது, தெள்ளந்தெளிவா இருக்கு. அப்ப அமெரிக்கா கண்டுக்கல, நாங்க சைனா பக்கம் போவோம் அப்படின்னு சொல்லி இவங்க சைனா பக்கம் ஒரேடியா போனாங்கன்னா இதே ஆப்கானிஸ்தான் ஆளக்கூடிய தாலிபான்களை வச்சு இவங்க நொக்கி எடுக்க போறாங்க அப்படின்றது ரொம்ப தெள்ளந்தெளிவா தெரியுது. இந்தியா இந்த இடத்துல அலைன் ஆகணும். இதுக்கு முன்னாடி ஒரு ஆப்கான் குவாட் அப்படின்ற ஒரு அமைப்பை உருவாக்குனாங்க. தஜகிஸ்தான், பாகிஸ்தான், ரஷ்யா, சைனா எல்லாம் சேர்ந்து 4 நாடுகள் சேர்ந்து. இப்போ ரஷ்யா ஓப்பனா இன்விடேஷன் வச்சிருக்காங்க, இந்தியா இந்த அமைப்புல வரணும் அப்படின்னு சொல்லி. நாம தாலிபான்கள் கிட்ட நேரடியா பேச்சுவார்த்தை நடந்தது அதை பார்த்தோம். ஸோ நீங்க எங்க எல்லையில வந்து இங்க பங்களாதேஷ்குள்ள வந்து இங்க டான்ஸ் எல்லாம் ஆடிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களை எங்க வச்சு அடிக்கணுமோ அங்கே அடிப்போம் அப்படின்றது தான் கிளியர் மெசேஜ். ஸோ ஆப்கானிஸ்தான் ரொம்ப முக்கியமான நாடு நம்மளுக்கு. ஸோ அதை பொறுத்த வரைக்கும் இந்தியா நேரடி உறவு, இந்தியா, ரஷ்யா, தஜகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான், சைனா உட்பட இது ஒரு அலையன்ஸா நம்ம பார்க்கணும். அதே சமயம் ட்ரம்ப் இனி பாகிஸ்தானை எப்படி டீல் பண்ணுவார்ன்றத அந்த நாடே வந்து சொல்லிருச்சு. தன்னோட தந்தை யாரு அப்படின்றத சீக்கிரம் பாகிஸ்தான் முடிவு பண்றது பெட்டர் அவங்களுக்கு. பட் இப்படி ஒரு இன்னைக்கு இந்த காலகட்டங்களில் உலகம் முழுக்க இருந்து தீவிரவாதிகளை கொண்டு வந்து அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கறத விட கேவலமான ஒரு நாடு வந்து எதுவுமே இருக்க முடியாது. பட் பாகிஸ்தான் அப்படிதான்றதை தாலிபான்கள் சொல்றாங்க. அவங்க சீக்கிரம் அந்த ப்ரூஃபை ரிலீஸ் பண்ணால் இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கும். நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.